இதாங்க சேடர்பாளையம். சூப்பராக இருக்குங்க இந்த இடம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இடம்லாம் போய் குளிக்கலாங்க. பார்க்குறக்கு அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தோம்னா டைம் போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ அருமையான இடம். இங்கே பார்த்தீங்களா, பார்க்குறப்பவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு அந்த சைடும் இன்னும் ஆறு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த செடிங்கன்னா மறைச்சிக்கிச்சு. இந்த டேம் பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த தடுப்பணை பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.